வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். நாம் குடியிருக்கும் வீடு நமக்கு நலம் கொடுக்க வேண்டும். நம்மை பெற்றெடுத்த தாய் நலமாக இருக்க வேண்டும், சிறப்படைய வேண்டும். நமக்கு என்னதான் வாழ்க்கை வசதிகள் இருந்தாலும் மனம் அமைதி பெற வேண்டும். சொத்துக்களின் ஆதாரம் இருக்க வேண்டும். அமைதியான குடும்ப வாழ்க்கை கிடைக்க வேண்டும். இவற்றோடு மூதாதையர்கள் சொத்துக்களால் நன்மையும் கிடைக்க வேண்டும். இப்படி இந்த சிறப்புகள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்திலே லக்கினத்திற்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் லக்கினத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் இந்த சிறப்புகளெல்லாம், இந்த வசதிகளெல்லாம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு, அந்த மேஷம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம், தாய் நலம், உள்ளார்ந்த மன அமைதி, சொத்துக்களின் ஆதாரம், அமைதியான குடும்ப வாழ்க்கை மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை ஆகிய சிறப்புகள் கிடைக்கும். அதுபோல ரிஷபம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம், தாய் நலம், உள்ளார்ந்த மன அமைதி, சொத்துக்கள் ஆதாரம், அமைதியான குடும்ப வாழ்க்கை மற்றும் மூதாதையர் சொத்துக்களால் நன்மை ஆகியவை உண்டு. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, மன அமைதி உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திலிருந்து 4ஆம் இடமாக 9ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை உண்டு. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மைகள் உண்டு. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் மூதாதைய சொத்துக்களால் அவருக்கு நன்மைகள் உண்டு. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால், மிதுனத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீட்டு நலம் உண்டு, தாய் நலம் உண்டு, உள்ளார்ந்த மன அமைதி உண்டு, சொத்துக்களின் ஆதாரம் உண்டு, அமைதியான குடும்ப வாழ்க்கை உண்டு மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக மூதாதைய சொத்துக்களின் நன்மை உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீடு நலம், தாய் நலம், மன அமைதி, சொத்துக்களின் ஆதாரம், அமைதியான குடும்ப வாழ்க்கை மற்றும் மூதாதைய சொத்துக்களால் நன்மை ஆகிய சிறப்புகள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.